ஹாய், நான் மேகலா. Skanda Sashti Skanda Sashti அன்னைக்கு வேல் வழிபாடு செய்கிறது நல்லது. பகையை விரட்டும் வேல் வழிபாடு. எதிரிகள் தொல்லையிலிருந்து நம்மளை காது பாதுகாத்துக்க வேல் வழிபாடு செய்யணும். வேல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் ஒன்றாந்தேதி அமாவாசை மாலை ஐந்து பதினேழுலேருந்து ஆறு பதினேழுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு வேல் வந்துடணும். வந்து கொஞ்சம் பூஜை பண்ணி நம்ம வச்சுட்டு மறுநாள் பிரதமை அன்னையிலேருந்து தொடர்ந்து ஆறு நாள் சஷ்டி திதி வரைக்கும் வழிபாடு செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி சஷ்டி, ரெண்டுலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் வேலுக்கு அபிஷேகம் பண்ணணும். வேலை வந்து தரையில் வைக்கக்கூடாது, ஒரு கலச செம்பில் தான் வைக்கணும். ஒரு கலச செம்பை எடுத்து அந்த செம்பில் பச்சரிசியும் வெல்லமும் கலந்து வேல் வைக்கணும். அதுக்கு பூ செவ்வரளி மாலை இருந்தால் செவ்வரளி மாலை போட்டுக்கலாம், இல்லை செம்பருத்தி பூ இருந்தால் செம்பருத்தி பூ போட்டு எலுமிச்சம்பழம் வேலில் குத்தி வைக்கணும். வேலை சுற்றி, அதாவது கலசம் வச்சுருப்போம்ல, கலச வேல் வச்சுருப்போம்ல, அதை சுற்றி ஆறு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றணும். இந்த ஆறு நாளுமே Skanda Sashti கவசம் இருக்குல்ல, அதை படிக்கணும். கருங்காலி வேல் கிடச்சிச்சின்னா அந்த வேலை வந்து நம்ம காம்பவுண்டுக்கு, அதாவது தலைவாசலுக்கு வெளியில் வச்சு அபிஷேகம் பண்ணி வ எலுமிச்சம்பழம் குத்தி வைக்கலாம். Thank you.